சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை முழுமையாக கேள். உன் துணை உன்னிடம் சேர்ந்து விடுவாரா என்ற கவலை உன்னை வாட்டி வதைக்கின்றது. எனக்கு புரிகிறது. என் குழந்தை, நீ நினைப்பது எனக்கு தெரியும். கவலை வேண்டாம். இதோ உன் உறவை அழைத்து கொண்டு நான் உன் வீட்டிற்கே வரப்போகின்றேன். இனி உனக்கு சந்தோஷமான வாழ்க்கைதான். உன் வாழ்க்கையில் நீ நடக்க வேண்டும் என்ற தருணம் இதோ வந்துவிட்டது. உன் மனம் முழுவதும் இருக்கும் அவரை உன்னிடமே ஒப்படைக்கப் போகின்றேன். நீ அவரை நினைத்து நினைத்து ஏங்கிய நாட்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு எல்லா எல்லா வல்ல மகிழ்ச்சி மட்டுமே. சாயப்பா, என்னுடைய நீண்ட நாள் ஆசையை, என்னுடைய நீண்ட நாள் வேண்டுதலை நிறைவேற்றி தாருங்கள் என்று என்னிடம் நீ கண்ணீர் மல்க வேண்டிக் கொண்டாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது. அந்த நாளை என் ஆலயத்திற்கு வந்து சாயப்பா என்று ஆனந்த கண்ணீருடன் நன்றி கூறுவாய். இனி நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் ஒவ்வொன்றாக அமைத்து தரப்போகின்றேன் என்று நான் கூறி வரும் அவரோடு நல்ல முறையில் சந்தோஷமான வாழ்க்கையை எனும் பாதையில் கடந்து செல்வேன். உன் துணை இன்று உன்னிடம் சந்தோஷமாக பேச வருகிறார். இனி இன்று முதல் பழைய கசப்பான விஷயங்களை உன் மனதில் இருந்து தூக்கி எறி. இனி நீ அவர் இரண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பதை காண உன் சாயப்பா நான் காத்து கொண்டிருக்கிறேன். இனி எதற்கும் கவலை வேண்டாம். இந்த சாயப்பா இணைத்துள்ள இந்த வாழ்க்கையில் இனி சந்தோஷம் என்னும் காற்று மட்டுமே வீசும். இனி உன் வாழ்வில் நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அடுத்தவர்கள் என்ன பேசுவார்கள் என்று கவலை வேண்டாம். அடுத்தவர்கள் பேச மட்டும்தான் முடியும். இனி உன் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை காண்பாய். பொறுமையாக இருந்த உனக்கு இந்த சாயப்பா கொடுத்த பரிசு இது. இதை அன்புடன் பெற்றுக்கொள். இனி உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும். நீ நினைத்தது போல் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.